Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Volume six part one. நம்ம ஏற்கனவே வால்யூம் சிக்ஸ் பார்ட் த்ரீ பார்த்துட்டோம், பார்ட் ஒன் பார்க்கல. இந்த வால்யூம் சிக்ஸ் பார்ட் ஒன்ல நமக்கு ரெண்டு பார்ட்டாக இருக்கும். இந்த பார்ட் ஒன்னே வந்து ரெண்டு செக்ஷன் கூட வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா important records to be maintain at post office அதான் இருக்கும். இம்பார்ட்டன்ட் ரெக்கார்ட்ஸ் போஸ்ட் ஆஃபீஸில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் ரெக்கார்ட்ஸ் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது இருக்கும். செகண்ட் இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டெலிவரி. ஸோ டெலிவரினா ஆர்எல் எப்படி டெலிவரி பண்ணலாம், எப்படி பேக் ரிசீவ் ஆகும், எப்படி இன்வாய்ஸ் பண்ணுவாங்க, எப்படி ரிட்டர்ன் எடுப்பாங்க, அப்படிலாம் பார்த்துருக்கோம். இது எல்லாமே நம்ம நிறைய இதில் வந்து பிஓ கைடு பார்ட் ஒன்லையும் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அப்புறம் வால்யூம் செவனில் கொஞ்சம் வந்திருப்போம். அப்புறம் பிஓ கைடு பார்ட் அந்த பார்ட் சிக்ஸ் த்ரீல கொஞ்சம் அதில் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். எல்லாத்துலேயுமே வந்திருக்கும். டெலிவரி சம்மந்தமாக மேக்ஸிமம் எல்லாமே பார்த்துருப்போம். ஸோ நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா இந்த important records important records and duties கூட வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம முக்கியமாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளதை மட்டும்தான் நம்ம இந்த வால்யூம் சிக்ஸ் பார்ட் ஒன்ல பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் என்ன முத நிறைய நானும் இந்த வால்யூம் சிக்ஸ் பார்ட் ஒன்னு எப்படி எடுக்கலாம்னு இருக்கேன்னா volume six part three and volume seven மாதிரி ரூல் வைஸா போகல, எதெல்லாம் இம்பார்ட்டன்ட்டோ அதை மட்டும் நம்ம அப்படியே டிஸ்கஸ் பண்ணிட்டு போற மாதிரி பார்க்கலாம். ஏன்னா நிறைய இருக்கு. நிறைய நமக்கு வந்து நான் இப்போ என்ன சொல்லி டிஸ்கன்டினியூ ஆயிடுச்சு நிறைய சர்வீஸ் எல்லாம். ஈவன் இதுல வந்து பாத்தீங்கன்னா டெலகிராஃப் பத்திலாம் இருக்கும். டெலகிராஃப்லாம் நமக்கு இப்போ கிடையாது. அதே மாதிரி டெலகிராஃப் பத்தி இருக்கும். நம்ம வந்து டி பிஎன்டி டிபார்ட்மெண்ட்டோட இருந்ததுனால சில ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ண அப்படிலாம் இருக்கும். அது எல்லாமே டிஸ்கன்டினியூ ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து நமக்கு தேவையானதை மட்டும் நான் இப்போ இந்த கிளாஸ்ல சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் இதுல மொதல் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நைட் போஸ்ட் ஆஃபீஸ் தான் சொல்லியிருப்பாங்க. இந்த நைட் போஸ்ட் ஆஃபீஸ் பாத்தீங்கன்னா ஏற்கனவே பிஓ பார்ட் ஒன்ல வந்திருக்கும். ஜென்ரலாகவே ஒர்க்கிங் ஹவர்ஸ் எவ்வளவு, அதாவது ஜென்ரலி ஃபிக்ஸ்டுனா வந்து எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் வச்சுக்கலாம் அப்படின்றத யார் ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஹெட் ஆஃப் சர்க்கிள் தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. Head of the circle fix பண்ணுவாங்க. ஸோ அதை யார் மேக்ஸிமம் எயிட் தேர்ட்டி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், டி டிஜி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். டிஜி வந்து maximum up to eight thirty வரைக்கும் இதை எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். இது இல்லாமல் ஒவ்வொரு ஆஃபீஸுக்கும் பர்டிகுலர் ஆஃபீஸுக்கும் எவ்வளோ ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம், என்கேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. அது யார் பண்ணுவாங்கன்னா அந்த சூப்பரண்ட் ஆஃப் போஸ்ட் ஆஃபீஸே பண்ணிடுவாங்க. Head of the division, superintendent of post office சொல்றதை விட ஹெட் ஆஃப் the division தான் சொல்லணும். ஹெட் ஆஃப் the division தான் சொல்லணும். இங்க சொல்ற ஹெட் ஆஃப் the circle அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜென்ரலி ஃபிக்ஸ்டு எல்லா ஆஃபீஸும் மார்னிங் மேக்ஸிமம் மார்னிங் எயிட்ல இருந்து நைன் வரைக்கும் இருக்கும், ஈவினிங் ஒரு செவன் வரைக்கும் இருக்கும் மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்குள்ள அது வந்து எயிட் டு ஃபோரா இருக்கலாம், இல்ல எயிட் தேர்ட்டி டு ஃபோர் தேர்ட்டியா இருக்கலாம், இல்ல நைன் டு ஃபைவா இருக்கலாம், எந்த ஆர்டர்னாலும் அப்படி இருக்கலாம். ஸோ அது வந்து காமனா சொல்றதுதான் இந்த ஹெட் ஆஃப் சர்க்கிள் சொல்லுவாங்க. டிஜி வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்றது எயிட் தேர்ட்டி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்றது அவர் பண்ணலாம். இண்டிவிஜுவலா ஒரு பர்டிகுலர் ஆஃபீஸ்க்கு யார் பண்ண முடியும்னா ஹெட் ஆஃப் the division தான் பண்ண முடியும். அப்புறம் பாத்தீங்கன்னா department of post office, department post ஆஃபீஸ்ல எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. போஸ்ட் ஆஃபீஸ் ஒரு டிபார்ட்மெண்ட் தானே சார் அப்படின்னு நினைக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸ்ல பத்து டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கோம். பத்து டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா முதல் மெயில் டிபார்ட்மெண்ட், மெயில் நான் வரிசையா எழுதிடுறேன், அப்புறம் நம்ம என்ன எக்ஸ்பிளைன் பண்ணலாம். Mail, sorting department, மூணாவது பார்த்தீங்கன்னா டெலிவரி, நாலாவது டெபாசிட்டு, அஞ்சாவது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆறு பார்சல் ஆறு பார்சல், ஏழு பார்த்தீங்கன்னா சப் அக்கௌண்ட்டு, எட்டு மணி ஆர்டர், ஒன்பது வந்து சேவிங்ஸ் பேங்கு, பத்து வந்து கேஷ் ஆர் ட்ரெஷரி அப்படி வச்சுக்கலாம். எஸ்ஹெச் கேஷ் ஆர் ட்ரெஷரி அப்படின்னு பத்து டிபார்ட்மெண்ட் இருக்கும். பத்து டிபார்ட்மெண்ட் எப்படி மனப்பாடம் வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் காலையில் ஒரு ஆஃபீஸ்லேருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக இந்த சப் அக்கௌண்ட்டுக்கு அப்புறம் உள்ளது மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த ஆறு டிபார்ட்மெண்ட்டும் ஈஸி தான். நல்லா பார்த்தீங்கன்னா மெயில், காலையில் மெயில் வரும், அப்புறம் அதை சார்ட் பண்ணுவாங்க, டெலிவரிக்கு அனுப்புறாங்க, ரிட்டர்ன் எடுத்ததுக்கப்புறம் டெபாசிட்ல வச்சிருப்போம் ஆர்டிகல்ஸ்லாம், அதெல்லாம் டெபாசிட். இது நாலும் பார்த்தீங்கன்னா மெயில் சம்மந்தமானது இல்லை டெலிவரி சம்மந்தமானது. இந்த அஞ்சு ஆறு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன். ரிஜிஸ்ட்ரேஷன் நான் எம்பிசிஎம் கவுண்டர். எம்பிசிஎம் என்ன பண்றாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்களா, ஆர்எல் அதெல்லாம் புக் பண்ணுவாங்க. அதுலயே பார்சல், முன்னாடிலாம் பார்சலுக்குனே நம்மகிட்ட தனி கவுண்டர் இருந்தது. அதான் ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. இது வந்து நார்மல் ரிஜிஸ்ட்ரேஷன் கவுண்டர், இது பார்சல். அப்புறம் பார்த்தீங்கன்னா சப் அக்கௌண்ட். சப் அக்கௌண்ட் எதுக்கு, கீழே உள்ள ஆஃபீஸஸ்லாம். இப்போ எக்ஸாம்பிள் ஹெச்ஓவா இருந்தா எஸ்ஓவை டீல் பண்றதுக்கு, எஸ்ஓவா இருந்தா பிஓ டீல் பண்றதுக்கு, இது ஒரு டிபார்ட்மெண்ட். தென் மணி ஆர்டர். முன்னாடி வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்ல அதிகமாகவே மணி ஆர்டர் தான். இப்போ நமக்கு மணி ஆர்டர் வருது, இஎம்ஓன்னு சொல்லி கொஞ்சம் பண்றோம். ஆனால் முன்னாடி இருந்த அளவுக்கு கிடையாது. அப்போல்லாம் மணி ஆர்டர்னே தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் உண்டு. ஈவன் ஹெச்ஓல பாத்தீங்கன்னா மணி ஆர்டர் பிஏனே ஒருத்தர் இருப்பார். ஒரு பிஏக்கு மணி ஆர்டர் பிஏனே தனியாவே இருப்பாரு. அது ஒரு டிபார்ட்மெண்ட். ஒன்பது சேவிங்ஸ் பேங்க், நம்ம எஸ்பி சம்பந்தமா ஒரு டிபார்ட்மெண்ட். பத்து ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட். ஸோ இதான் பத்து டிபார்ட்மெண்ட். ரொம்ப சிம்பிளா வச்சுக்கிறதுக்கு இதான் ஆர்டர். இதுல கூட நீங்க இந்த மணி ஆர்டரை கூட இங்க கொண்டு வந்துருங்க, ஏழுல கொண்டு வந்துருங்க. மணி ஆர்டரை கொண்டு வந்து ஏழாவதா கொண்டு வந்துட்டீங்கன்னா இது ஏழுமே மெயில் சம்பந்தமான வந்துடும். ஏழுமே மெயில் சம்பந்தமா, மீதி மூணு வந்து sub account, savings bank, cash. இதுல கேஷை கூட நீங்க எட்டாவதா கொண்டு வந்துட்டா, சாரி சேவிங்ஸ் பேங்க் எட்டாவதுன்னு வந்துட்டு வச்சுக்கோங்க, ஒன்பது சப் அக்கௌண்ட், பத்து ட்ரெஷரி அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். நான் இது புக்கில் உள்ள ஆர்டர்ல எழுதிட்டேன், பட் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கணும்னா இதான் கரெக்டா இருக்கும். ஸோ மொத்தம் பத்து டிபார்ட்மெண்ட் இருக்கு. Mail department, sorting department, delivery, deposit, registration, parcel, அப்புறம் money order, then savings bank, sub account, treasury. So மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா பத்து டிபார்ட்மெண்ட் நம்ம இதுல வருது. இதுக்கப்புறம் இது வந்து நம்ம பிரிச்சிட்டோம், டிபார்ட்மெண்ட் பிரிச்சிட்டோம். அடுத்து பாத்தீங்கன்னா எம்டிடபிள்யூ. எம்டிடபிள்யூ ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இதோட நம்பர் வந்து பாத்தீங்கன்னா எம்எஸ் லெவன். எங்க பார்த்தோம்னா நம்ம ஆர் நம்ம ஆர்எம்எஸ்ல வால்யூம் செவன் பார்க்கும்போது பார்த்திருப்போம். ஸோ எம்டிடபிள்யூனா memorandum of distribution of work. More than one P A இருந்தாதான் நம்ம இதை என்ன பண்ணுவோம், எம்டிடபிள்யூ ப்ரிப்பேர் பண்ணுவோம். மோர் தென் ஒன் பிஏ இருந்தாதான் நம்ம எம்டிடபிள்யூ ப்ரிப்பேர் பண்ணுவோம். எம்டிடபிள்யூ ப்ரிப்பேர் பண்ணது அந்த போஸ்ட் மாஸ்டர் இருப்பாரு. அப்ரூவ் பண்றது யார் பண்ணுவாங்க அப்படின்னா ஹெட் ஆஃப் the division தான் அப்ரூவ் பண்ணுவாங்க. எவ்வளவு பேர் இருக்காங்க என்னன்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பிடுவாங்க. அதை வந்து அப்ரூவ் பண்றது வந்து super head of the division approve பண்ணுவாங்க. அடுத்ததான் நாமினல் ரோல்.
நாமினல் ரோல்னா எம்எஸ் டுவெல். எம்டிடபிள்யூக்கும் நாமினல் ரோலுக்கும் நிறைய வித்தியாசம் இல்லை. எம்டிடபிள்யூனா யார் யார் என்னென்ன ஒர்க்கை பார்க்கணுன்றது தான் எம்டிடபிள்யூல இருக்கும். பட் நாமினல் ரோல்னா யார் யார் என்ன வேலை பார்த்தாங்கன்னு இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யார் வந்து எஸ்பி பிரான்ச் பார்த்தாங்க, யார் எம்பிசிஎம் கவுண்டர் பார்த்தாங்க, யார் சப் அக்கௌண்ட் பார்த்தாங்க அப்படின்னு நம்ம செக் பண்றது எதில் பார்க்கலாம், நாமினல் ரோல் பார்க்கலாம். நாமினல் ரோல் வந்து யார் மெயின்டைன் பண்ணுவாங்கன்னா போஸ்ட் மாஸ்டர் மெயின்டைன் பண்ணுவாங்க. போஸ்ட் மாஸ்டர் மெயின்டைன் பண்ணுவாங்க. It is a permanent record. Permanent record. நம்ம எல்லா ரெக்கார்டுக்கும் ப்ரிசர்வேஷன் பீரியட் பார்த்துருப்போம். மூணு வருஷம் கழிச்சு வீடு அவுட் பண்ணலாம், நாலு வருஷம் கழிச்சு வீடு அவுட் பண்ணலாம், அஞ்சு வருஷம் கழிச்சு வீடு அவுட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துருப்போம். ஆனா நாமினல் ரோலை வீடு அவுட்டே பண்ணக்கூடாது. அது பெர்மனண்டாவே ஆஃபீஸ் இருக்கக்கூடியது. என்ன ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி யார் என்ன வேலை பார்த்தாங்கன்றது எதில் இருக்கும்னா நாமினல் ரோல்ல தான் இருக்கும். அதனால அதை வீடு அவுட் பண்ணவே கூடாது. இது வந்து இதோட நேம் வந்து எம்எஸ் டுவெல். ஜென்ரலா இது பிஏக்கு தான் பண்ணுவாங்க. ஒருவேளை போஸ்ட்மேன் டெலிவரி ஸ்டாஃப் வந்து மோர் தென் டுவெண்ட்டி ஃபைவ் இருந்தாங்க அப்படின்னா போஸ்ட்மேனுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க. More than twenty five delivery staff இருந்தாங்கன்னா போஸ்ட்மேனுக்கும் மெயின்டைன் பண்ணுவாங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்ச ரீசன் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மதுரை கட்சியில் வந்து ஐம்பத்தி ரெண்டு போஸ்ட்மேன் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஆஃபீஸ்லையும் அந்த நம்பர் ஆஃப் போஸ்ட்மேன் வந்து இருபத்தஞ்சுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நாமினல் ரோல் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஏன்னா லீவ் போட்டாங்கன்னா எந்த வீட்டை யார் பார்த்தாங்க அப்படின்னு தெரியும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயத்துக்காக அவங்க பார்ப்பாங்க. ஸோ இதுதான் nominal roll M S twelve. More than இருபத்தஞ்சு ஸ்டாஃபுக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த நாமினல் ரோலை அந்த ஆஃபீஸில் மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்த நாமினல் ரோல்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. சப் அக்கௌண்ட் பார்க்குறவங்க வந்து ட்ரெஷரி பார்க்கக்கூடாது. சப் அப்புறம் எஸ்பி பிரான்ச் பார்க்குறவங்க ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, ட்ரெஷரியில் போடக்கூடாது அப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. மணி ஆர்டர் டீல் பண்ணுறவங்க சப் அக்கௌண்ட் ட்ரெஷரி பார்க்கக்கூடாது அப்படிலாம் நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு டெப்த்தாக போகணும்னா நீங்கள் நாமினல்னா என்ன, அதோட நம்பரு, போஸ்ட்மேன்னா மோர் தென் டுவெண்ட்டி ஃபைவ் இருந்தால் பண்ணுவாங்க அப்படி மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா village sorting list. Village sorting list அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. விஎஸ்எல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வில்லேஜ் சார்ட்டிங் லிஸ்ட் இது நம்ம எங்க பார்த்துருப்போம்னா வால்யூம் சிக்ஸ் பார்ட் த்ரீல பார்த்துருப்போம். இந்த வில்லேஜ் சார்ட்டிங் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம் ஃபிஃப்டி டூ. இது யார் இஷ்யூ பண்ணுவாங்கன்னா சப்டிவிஷன் ஹெட் யூஸ் பண்ணுவார். இவ்வளோ தான் நீங்கள் நிறைய பார்த்துருந்துருக்கலாம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃப் the division தான் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு சப்டிவிஷன் ஹெட் இஷ்யூ பண்ணுறது ஒன்றா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது ஈஸியாக வச்சுக்கோங்க. சப்டிவிஷனல் ஹெட் தான் இதை இஷ்யூ பண்ணுவாங்க. இதில் ஒன்றும் இல்லை, பேரே தெரியாத வில்லேஜ் சார்ட்டிங் லிஸ்ட் அப்படின்னா ஒரு சப்டிவிஷனுக்கு கீழே எத்தனை வில்லேஜ் இருக்கோ அது எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அது பேர் தான் வில்லேஜ் சார்ட்டிங் லிஸ்ட். இது எதுக்குன்னா எந்த வில்லேஜ் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுன்னா டக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஓ பேர் இருக்கும், அந்த பிஓக்கு கீழே உள்ள வில்லேஜஸ்லாம் வரிசையா இருக்கும். அடுத்த பிஓ நேம் இருக்கும். இது பிஓ ஒன்னு வச்சுங்க, அது கீழே உள்ள ஒரு வில்லேஜ் மூணு வில்லேஜ்னா மூணு வில்லேஜ், பிஓ ரெண்டு, ஒரு நாலு வில்லேஜ்னா நாலு வில்லேஜ் அப்படி வச்சு வரிசையா வச்சிருப்பாங்க. இதுக்கு டெலிவரி எப்படி பண்றதையும் போட்டிருப்பாங்க. இப்போ ஏபிபிஎம்னா ஏபிபிஎம் ஒன்று பண்றாரு, ஒருவேளை ஏபிபிஎம் ரெண்டுனா ஏபிபிஎம் ரெண்டு பண்றாரு அப்படின்ற மாதிரி பிரிச்சும் வச்சிருப்பாங்க. டெலிவரி எப்படி பண்றோம், எத்தனை வில்லேஜ் இருக்கு, அது எந்த போஸ்ட் ஆஃபீஸ் கீழே வருது அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. இது பேர் தான் village sorting list M fifty two. ஜென்ரலாக இந்த வில்லேஜ் சார்ட்டிங் லிஸ்ட் வந்து எங்க நம்ம சும்மா சப் அக்கௌண்ட் தான் இது வரும். ஏன்னா வில்லேஜ் போஸ்ட்மேன் வந்து யாரோட அட்டாச் ஆயிருப்பாருன்னா சப் அக்கௌண்டோட தான் அட்டாச் ஆயிருப்பாரு. வில்லேஜ் போஸ்ட்மேன் வந்து சப் அக்கௌண்டோட தான் அட்டாச் ஆயிருப்பாரு. அதனால இது வந்து சப் அக்கௌண்ட் பக்கத்துல தொங்க விட்டுருப்பாங்க இந்த லிஸ்ட்டை. ஏன்னா அவங்க சார்ட் பண்ணும்போது எந்த வில்லேஜ் அப்படின்னு தெரியும் பாத்தீங்களா. ஸோ it is hanged. இந்த வில்லேஜ் லிஸ்ட் வந்து ஹேங்கிங் எங்க பண்ணிருப்பாங்க அப்படின்னா சப் அக்கௌண்ட் பிரான்ச் தான், நியர்பை சப் அக்கௌண்ட் பிரான்ச் தான் பண்ணிருப்பாங்க. நியர்பை சப் அக்கௌண்ட் பிரான்ச் அவங்க தான் அதை ஹேண்ட் பண்ணியிருப்பாங்க. போஸ்ட் மாஸ்டர் என்ன பண்ணணும், மந்த்லி ஒன்ஸ் போஸ்ட் மாஸ்டர் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த வில்லேஜ் சார்ட்டிங் லிஸ்ட் வந்து செக் பண்ணி பார்க்கணும். Exam sub account assistant once in monthly ரெண்டுமே பார்க்கணும். அதாவது சப் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் வந்து இந்த வில்லேஜ் சார்ட்டிங் படி கரெக்டாக பண்றாங்க மாதிரி எக்ஸாமின் பண்ணணும். மந்த்லி ஒன்ஸ் மந்த்லி ஒன்ஸ் வந்து அவங்க எக்ஸாமின் பண்ணுவாங்க. இதோட வந்து வில்லேஜ் சார்ட்டிங் லிஸ்ட் முடிஞ்சு எம் ஃபிஃப்டி டூ. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏர்லி வில்லேஜ் ஒய்விஆர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒய்விஆர்னா yearly village yearly village return அப்படின்னு சொல்லி சொன்னால் அது பேர் வந்து ஒய்விஆர் அப்படின்னு சொல்லி நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம். இந்த இயர்லி வில்லேஜ் ரிட்டர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இயரும் எவ்ரி இயர் எவ்ரி இயர் பிப்ரவரி மாதம் பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஃபோர்டீன்த் வரைக்கும், பிப்ரவரி ஒன்று to February fourteen first fourteen days வர வர தபால் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்கன்னா ரிட்டர்ன்ஸ் எவ்வளோலாம் ரிட்டர்ன்ஸ் என்ன அர்த்தம்னா கணக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எடுப்பாங்க. இந்த ஃபார்ம் பேர் என்ன பேர், அந்த ஒய்விஆரோட ஃபார்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா M S eighty eight sorry M S eighty eight அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்மேட் இருக்கு. அந்த ஃபார்ம்ல தான் எவ்வளோ தபால் வந்திருக்கு, என்ன ஏது எல்லாத்தையும் கேட்டகரி வைஸ் எல்லாத்தையும் பிரித்து எழுதுவாங்க. இது பேர் தான் இயர்லி வில்லேஜ் ரிட்டர்னு. பிப்ரவரி ஒன்னுல இருந்து பிப்ரவரி பதினாலு வரைக்கும் எத்தனை தபால் வந்தது என்னன்னு டெய்லி வைஸா அந்த கேட்டகரி வைஸா எல்லாத்தையுமே பிரித்து எல்லாத்தையும் எழுதிருவாங்க. இதை என்ன பண்ணுவாங்கன்னா போஸ்ட் மாஸ்டர் அந்த கன்சர்ன் போஸ்ட் மாஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு பிப்ரவரி ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு வெரி நெக்ஸ்ட் டே என்ன பண்ணுவாங்கன்னா சப்டிவிஷனல் ஹெட்டுக்கு அனுப்புவாங்க. சப்டிவிஷனல் ஹெட்டுக்கு அனுப்புவாங்க. அவங்க அதை ரிவ்யூ பண்ணி பார்ப்பாங்க. சப்டிவிஷனல் ஹெட்டுக்கு அனுப்புவாங்க. அவங்க அதை ரிவ்யூ பண்ணி கரெக்டாக என்ன போன வருஷம் எவ்வளோ இருந்தது, இந்த வருஷம் எவ்வளோ இருக்குது, அந்த டிராஃபிக் கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. அதான் வந்து இந்த இயர்லி வில்லேஜ் ரிட்டர்னு. ஒவ்வொரு மாதம் பிப்ரவரி ஒன்னுல இருந்து பிப்ரவரி பதினாலு வரைக்கும் உள்ளதை மட்டும் செக் பண்ணி பார்ப்பாங்க. அடுத்ததான் article address to deceased person. இது நம்ம நிறைய இடத்துல டிஸ்கஸ் பண்ணிட்டோம் இந்த ஆர்டிகல் அட்ரஸ் டு டிசீஸ்டு பர்சனை. இதுவும் வந்து இறந்தவங்களுக்கு தபால் வந்தால் தபால் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது தான். இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இன்சூர்டு ஆர்டிகலாக இல்லாமல் இருந்தா, இன்சூர்டு ஆர்டிகல் வேல்யூபிள் அந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து என்ன போஸ்ட் மாஸ்டர் டிஸ்கிரிப்ஷன் தான் அப்படியே அதை கொடுத்துடலாம். போஸ்ட் மாஸ்டர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம். ஒருவேளை வந்து போஸ்ட் போஸ்ட் மாஸ்டர் டிஸ்கிரிப்ஷன் எப்போ கொடுக்கலாம், ஒன்று வந்து இந்த இன்சூர்டா வேல்யூபிளாக இல்லாமல் கன்ஃபார்ம் பண்ணணும். Then again அந்த ஜென்யூனஸ் ஆஃப் the அந்த லீகல் ஹேர் பார்க்கணும்.
Genuineness of legal heir. ஏன்னா வந்து இப்போ ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அவருக்கு தபால் வந்திருக்கு, இன்னொருத்தர் வந்து கொடுக்காரு அப்படின்னா அவர் வந்து லீகல் ஹேர் தானா, கிளைமெண்ட் தானா, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிறத ரெண்டையும் கன்ஃபார்ம் பண்ணணும். இதையும் கன்ஃபார்ம் பண்ணி இதையும் கன்ஃபார்ம் பண்ணி அவங்க கொடுக்கலாம். ஒருவேளை இந்த இன்சூர்டோ வேல்யூபிளோ இருந்தா என்ன பண்ணுவோம்னா அவர் அதை ஆர்எல்ஓக்கு அனுப்பி வச்சிருவாரு. Head of the circle head of the சர்க்கிளுக்கு represent பண்ணியிருப்பாரு. ஹெட் ஆஃப் the circle என்ன சொல்றாங்களோ அதை பேஸ் பண்ணி இந்த ஆர்ஓ ஆர்எல்ஓல இருந்து அந்த கிளைமெண்ட்டுக்கு போயிடும். இதான் வந்து இதுல சொல்றாங்க. கிளைமெண்ட் இருக்கார்ல அவருக்கு அது போயிடும். ஹெட் ஆஃப் சர்க்கிளுக்கு தான் இவர் ஆர்எல்ஓக்கு அனுப்பி விட்டுட்டு ஹெட் ஆஃப் சர்க்கிள் ரெப்ரசென்ட் பண்ணிடுவாரு. இதே மாதிரி வேல்யூபிள் இருக்கு, இன்சூர்ட் இருக்கு, இவங்க கிளைம் பண்றாங்க, கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டு ஹெட் ஆஃப் சர்க்கிள் அனுப்பி விட்டுட்டு அந்த தபால் என்ன பண்ணுவாரு, ஏழு நாள் தான் வச்சிருக்க முடியாது, வச்சிருக்க முடியாது பார்த்தீங்களா. ஸோ ஆர்எல்ஓக்கு அனுப்பி விட்டுருவாரு. ஸோ ஹெட் ஆஃப் சர்க்கிள் என்ன பதில் சொல்றாங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்எல்ல இருந்து வாங்கி அதுக்கப்புறம் டெலிவரி கொடுப்பாங்க. ஒருவேளை வேணாம்னு சொல்லிட்டாங்கன்னா அது அப்படியே என்ன பண்ணிடுவாங்க, ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. இதான் என்னன்னு பாத்தீங்கன்னா deceased person, article address to deceased person. அப்புறம் assessment of custom duty, assessment of custom duty assessment of custom duty வந்து யார் பண்ணுவாங்க, ஃபாரின் போஸ்ட் ஆஃபீஸ் பண்ணுவாங்க. ஃபாரின் போஸ்ட் ஆஃபீஸ் ஒரு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வந்து ஆஃபீஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச், இது வால்யூம் ஃபைவ் டெஃபினேஷன்ல படிச்சிருக்கோம். ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வந்து ஆஃபீஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்சாகவும் இருந்தது, ஆஃபீஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் ஓஇயாவும் இருந்து கஸ்டம் டியூட்டியும் அசஸ் பண்ணாங்கன்னா, கஸ்டம்ஸ் டியூட்டியும் அசஸ் பண்ணாங்கன்னா அவங்க வந்து head foreign post office, head foreign post office. அதே வெறும் கஸ்டம் டியூட்டி மட்டும் அசஸ் பண்றாங்க அப்படின்னா சிஎஸ்டி, கஸ்டம் டியூட்டி மட்டும் அசஸ் பண்றாங்கன்னா அவங்க sub foreign post office. So custom duty assessment யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஃபாரின் போஸ்ட் ஆஃபீஸுக்கு மட்டும்தான் கஸ்டம் டியூட்டி அசஸ்மெண்ட் பண்ண முடியும், வேற யாரும் அசஸ் பண்ண முடியாது. வேணா கஸ்டம் டியூட்டி இருக்கா, அந்த அந்த பொருள் வந்து கஸ்டமர் டிக்ளரேஷன் வாங்கி எல்லாம் அனுப்பி விட்டுறலாம். ஆனா அசஸ் பண்றது யார் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபாரின் போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் தான் பண்ண முடியும். அதுல ரெண்டு இருக்கு, head foreign post office, sub foreign post office. Head foreign post ஆஃபீஸ்னா அவங்க ஓஇ ஆஃபீஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்சாகவும், ஆஃபீஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் என்ன, அவுட்வேர்ட்ல இருந்து வர்றது இன்வேர்டுக்கும், இன்வேர்ட்ல இருந்து வர்றது அவுட்வேர்டுக்கும் அனுப்பி விடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா அது வந்து foreign head foreign post office, அவங்க ஆஃபீஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவோம். அப்படி இல்லாம ஒரு அசஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா அவங்க சப் ஃபாரின் போஸ்ட் ஆஃபீஸ். அடுத்ததை பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான பாயிண்ட், எக்ஸாம்ல கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. Information not made to be public அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம ஜென்ரலா பப்ளிக்கு கொடுக்கக்கூடாது. ஒருத்தர் வராரு சும்மா வந்து உங்க ஆஃபீஸோட எல்லா இன்ஃபர்மேஷனையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாலும் நம்ம கேட்க முடியாது. Information information not to be made public, அதாவது நம்ம கிட்ட இருக்க இன்ஃபர்மேஷனை வந்து பப்ளிக்கு ஜென்ரலா கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்ல வரான். அப்போ யாருக்கெல்லாம் கொடுக்கலாம்னா ஒரு எட்டு பேருக்கு கொடுக்கலாம். ஒரு எட்டு பேர் வந்து கேட்டா அவங்களுக்கு மட்டும் கொடுக்கலாம். வேற யாருக்கு வந்து சும்மா ஒருத்தர் வராரு, உங்க ஆஃபீஸ் எத்தனை பேர் வேலை பார்க்காங்க, அவர் வீடு எங்க இருக்கு, இவர் வீடு எங்க இருக்கு, எத்தனை டிரான்சாக்ஷன் பண்றீங்க, எவ்வளவு எல்லாம் மாதிரிலாம் டீட்டெயில் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் கேட்காம நம்ம ஆஃபீஸோட பர்சனல் இன்ஃபர்மேஷன் இந்த மாதிரிலாம் யாரு கேட்டாலும் நம்ம ஷேர் பண்ணக்கூடாது. ஒரு எட்டு பேர் கேட்டா பண்ணலாம். முத என்ன ஃபர்ஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா கோர்ட் ஆர்டர். ஒருத்தர் வராரு, கோர்ட்ல இருந்து ஆர்டர் வாங்கிட்டு வராரு, கோர்ட் ஆர்டரை வச்சு இதே மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து கொடுக்கலாம் இந்த மாதிரி கேட்கறாங்க, இவங்களுக்கு நீங்க உங்க உங்கள்கிட்ட இருக்க தகவலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்ல இருந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்தாருன்னா அவருக்கு கொடுக்கலாம். ரெண்டாவது டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டை கேட்கலாம்.
மொதல் ஒருத்தர் வந்து நான் எனக்கு வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸோட தகவலாம் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்தா அது பேர் கோர்ட் ஆர்டர். டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அவரே கேட்கலாம், ஏதோ ஒரு கேஸுக்காக இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வந்து இந்த இந்த ரெக்கார்ட்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பலாம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கோர்ட்டுக்காக எனாமரஸ் பவர், அதை நினைச்சா என்னாலும் பண்ண முடியும். யார்கிட்ட இருந்து எதனாலும் கொண்டு வர சொல்லலாம், யாருனாலும் வந்து ஆஜராக சொல்லலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கான்ஸ்டியூஷன் படி கோர்ட்டுக்கு அந்த பவர் இருக்கு. ஸோ அது மாதிரி ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அவர் கேட்காருன்னா அவரை வந்து இது பண்ண முடியும். தென் மூணாவது அவருக்கு கொடுக்கலாம். மூணாவது பாத்தீங்கன்னா commissioner of police, commissioner commissioner of police or district superintendent of police, district superintendent of police இவங்க இவங்க கேட்டாங்கன்னா கொடுக்கலாம். இவங்கெல்லாம் வந்து திரும்பி கேட்குறாங்க, கமிஷனர் ஆஃப் போலீஸ் வந்து இந்த எல்லாம் கொடுங்க, ஒரு என்கொயரிக்கு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறம் income tax officer, I T department, income tax officers அவங்க கேட்டால் கொடுக்கலாம். தென் அஞ்சாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்கல் கேரக்டர். இதுவும் யாரு பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்டர் அவரோட அப்ளிகேஷன் வச்சு கொடுத்தா, கலெக்டர் இருக்காங்களா, கலெக்டரோட அப்ளிகேஷன் கொண்டு வந்துட்டு இதே மாதிரி ஏதாவது ஸ்டாட்டிஸ்டிக்கல் இதுக்கு கலெக்டர் அப்ளிகேஷன், கலெக்டர் வந்து ஒரு லெட்டர் மாதிரி வாங்கிட்டு வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டாக்கு, ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா பர்பஸ்க்காக இருந்தால் மட்டும் தான் கொடுக்க முடியும். ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டானா எத்தனை போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு, அங்கே போஸ்ட் ஆஃபீஸ் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க, என்ன மாதிரி வேலை பார்க்குறாங்க அப்படி மாதிரி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா கலெக்ஷனுக்காக கலெக்டர் இருந்து ஒரு அப்ளிகேஷன் மாதிரி வாங்கிட்டு வந்து அதை வச்சு கொண்டு வந்து கேட்டாங்கன்னா நம்ம அதுக்கு இதை கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸைஸ் ஆஃபீஸர்னு சொல்லி சொல்லுவாங்க, சென்ட்ரல் எக்ஸைஸ் ஆஃபீஸர்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், இவங்க சென்ட்ரல் எக்ஸைஸ் ஆஃபீஸர்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க கேட்டால் கொடுக்கலாம், சென்ட்ரல் எக்ஸைஸ் ஆஃபீஸர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோர்ட் அட்டாச்மெண்ட். இப்போ வந்து யாராவது கோர்ட்ல இருந்து சிவில் கோர்ட் இருக்கு பார்த்தீங்களா, சிவில் கோர்ட்ல இருந்து ஏதாவது ஒரு அட்டாச்மெண்ட் கொண்டு வருவாங்க. அந்த கோர்ட் அட்டாச்மெண்ட்டை வச்சு கேட்பாங்க, எங்களுக்கு வந்து இந்த இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுங்க இவங்களை பத்தி அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. எக்ஸாம்பிள் சம்பளத்துல இருந்து யாராவது ஒருத்தவங்க ஏதாவது பிடிச்சி கொடுக்குற மாதிரி இருக்கும், அதை வச்சு நம்ம கோர்ட் அட்டாச்மெண்ட் அவங்க சம்பளத்துல இருந்து பிடிக்கலாம். அப்போ அவங்களை பத்தின டேட்டா கேட்டாங்கன்னா அதுக்காக கோர்ட் அட்டாச்மெண்டோட வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கலாம். தென் லாஸ்டா பாத்தீங்கன்னா முனிசிபல் ஆஃபீஸ் இருக்காங்களா, முனிசிபல் ஆஃபீஸ் லோக்கல்ல இருப்பாங்கல்ல, முனிசிபல் ஆஃபீஸ்க்கு கொடுக்கலாம். என்ன கொடுக்கலாம்னா பார்சல் டேட்டா மட்டும், அவங்களுக்கு வந்து எத்தனை பார்சல் வருது என்ன ஏது அப்படின்ற மாதிரி எதுவும் டேட்டா டேட்டா கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. பார்சல் போஸ்ட் சம்பந்தமான டீட்டெயில் மட்டும், பார்சல் போஸ்ட் சம்பந்தமா அபவுட் பார்சல்ஸ் அப்படி வந்து எதுவும் டீட்டெயில் கேட்டிருந்தாங்கன்னா அதை வந்து அந்த அந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கிறதோட முனிசிபல் ஆஃபீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க வந்து கேட்டாங்கன்னா இதை கொடுக்கலாம். ஸோ இந்த எட்டு பேர் கேட்டால் மட்டும் தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா, இல்லை இந்த எட்டு கண்டிஷன்ஸ்ல மட்டும் தான் நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட இன்ஃபர்மேஷன்ஸை போஸ்ட் ஆஃபீஸ் இன்ஃபர்மேஷனை மற்றவங்களுக்கு அந்த எட்டு பேருக்கு கொடுக்கலாம். மற்றபடி யாராவது வந்து கேட்டால் நம்ம இது பண்ணி எதுவும் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க கொடுக்க முடியாது, நம்ம ரைட்டாவே சொல்லிடலாம். இவங்க கொடுத்தாங்கன்னா they are authenticated for getting that that record. Okay, அதனால இவங்க எட்டு பேர் சொன்னா கொடுக்கலாம் நம்ம. அடுத்ததான் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எட்டு பேருக்கு அப்புறமா Currency note, change of currency note. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நிறைய நீங்கள் பேப்பர்லேயே படிச்சிருப்பீங்க. போஸ்ட் ஆஃபீஸ் சேஞ்ச் கொடுக்கல அப்படின்றதுக்காக வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருப்பாங்க. நான் பத்து ரூபா கொடுத்தேன், எட்டு ரூபா போக ரெண்டு ரூபா தரல, அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, பப்ளிக் வந்து நீங்கள் வந்து டிமாண்ட் பண்ண முடியாது, சேஞ்ச் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. It is வந்து நம்மளோட டியூட்டி தான், அது நம்ம தான் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ரூல்ல சொல்றாங்க. அவங்க வந்து கண்டிப்பா சேஞ்ச் கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது. We cannot compel the public to bring the change. அவங்களை கொண்டு வாங்க சொல்ல முடியாது, நம்ம தான் அதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ரூல்ல சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான rule, custody of seals and stamp. Seals and ஸ்டாம்ப்ஸ்னு கூட வச்சுக்கலாம். சீல் சீலு ஸ்டாம்ப்லாம் இருக்கலாம் போஸ்ட் ஆஃபீஸில், அது யார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஜென்ரலாக போஸ்ட் மாஸ்டர் தான் custodian of the keys and stamp, post master தான் வச்சிருக்கணும். அதுலேயும் ஒரு சில இது என்ன சொல்றாங்கன்னா, நைட் டியூட்டி. இப்போ நைட் டியூட்டிக்கு வந்து ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா அதை வந்து அவர் வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடலாம். அது இல்லாமல் மற்றதெல்லாம் என்ன பண்ணணும்னா அவரோட சேஃப் கஸ்டடியில தான் வச்சுக்கணும் அந்த சமயத்தில். அதே மாதிரி at the time of working, morning work பண்ணும்போது பார்த்தீங்கன்னா போஸ்ட் மாஸ்டர் அண்ட் அந்த concern postal assistant, post master plus concern postal assistant P A வச்சுக்கோங்க, அவங்க ரெஸ்பான்சிபிள். எப்போ மார்னிங் டைம்ல, டே டைம்ல. ஏன்னா டே டைம்ல வந்து அவங்க தான் வச்சிருப்பாங்க, எப்பவும் போஸ்ட் மாஸ்டர் கையில் வச்சிருக்க முடியாது, அவங்கள்ட்ட கொடுத்துருப்பாரு. ஸோ இது வந்து டே டைம்ல போஸ்ட் மாஸ்டரும் கன்சர்ன் பிஏவும் வந்து joint responsible for that stamp and seal. But night night போலன்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் மாஸ்டர் எல்லாத்தையும் வாங்கி வச்சிடணும். அதுலயும் எஸ்பெஷலி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாம்ப்லாம் கண்டிப்பாக போஸ்ட் மாஸ்டர் கஸ்டடியில் தான் இருக்கணும். ரவுண்ட் எம்ஓ மணி ஆர்டருக்கு அடிப்போம், round M O stamp, insurance stamp, insurance stamp insurance சீல்னு சொல்லுவோம், Insurance seal, unpaid stamp, unpaid stamp, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்பவுமே இதுக்கு எல்லாமே கண்டிப்பாக யாரோட கஸ்டடியில் இருக்கணும்னா போஸ்ட் மாஸ்டர் கஸ்டடியில் தான் இருக்கும். யாராவது வேணா கூட எடுத்து கொண்டு போய் அடிச்சுட்டு திரும்ப கொண்டு வந்து போஸ்ட் மாஸ்டர் இதில் வச்சிடணும். இது வந்து எப்பவுமே அவரோட கஸ்டடியில் தான் இருக்கணும். மற்ற ஸ்டாம்ப்லாம் வந்து அந்தந்த அசிஸ்டன்ஸை கொடுத்துடலாம், பட் நைட்டு போகும்போது வாங்கி வச்சிடணும். ஆனால் இந்த மூணு அவரோட கஸ்டடியில் தான் இருக்கணும். யாராவது வேணும்னு கேட்டாலும் இவர்கிட்ட இருந்து வாங்கி எடுத்துட்டு போய் தான் திரும்ப கொண்டு வந்து கொடுத்துடணும். ஓகேவா? இது வந்து கஸ்டடி ஆஃப் ஸ்டாம்ப் அண்ட் அதுக்கு அடுத்து இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கஸ்டடி ஆஃப் ஃபார்ம்ஸ். ஃபார்ம்ஸ்லாம் யாரோட கஸ்டடின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் மாஸ்டர் தான். எல்லாமே ஒரு ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் போஸ்ட் மாஸ்டர் தான், அவரோட கஸ்டடியில தான் ஃபார்ம்ஸ்லாம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சர்ப்ளஸ் கலெக்ஷன் ஆஃப் அமௌண்ட். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பணம் வருது பார்த்தீங்களா, இப்போ கவுண்டரில் வந்து சர்ப்ளஸ் கலெக்ஷன் ஆகிட்டே இருக்கும்.
இப்போ வந்து போஸ்ட் மாஸ்டர் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும், எவ்வளவு தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு மீதியை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வந்து அது வந்து அவரோட டியூட்டி தான். கவுண்ட் இப்போ நீங்க ரீசெண்டா இதுல ஒரு ஒரு குஜராத்லேயே ஒரு கேஸ் நடந்தது. ஏன்னா ஒரு ஆஃபீஸ்ல வந்து ஒருத்தர் கவுண்டர்ல பணம் வாங்கி வச்சிருக்காரு, பின்னாடி வழியா ஒரு அன்னோன் பர்சன் போயிருக்காரு ஏதோ வேலைக்காக, அவர் போய் அந்த பணத்தை எடுத்துட்டு போயிருக்காரு. காரணம் எக்ஸஸ் கேஷ் இருந்ததுனாலதான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவுண்டர்ல வந்து என்ன பண்ணக்கூடாது, அந்த எக்ஸஸ் கேஷை ரீட்டைன் பண்ணவே கூடாது. அது யாரு டியூட்டி மெயின்டைன் பண்ணணும்னா போஸ்ட் மாஸ்டர் தான் பார்க்கணும். விஜிலண்டாவே அப்பப்போ செக் பண்ணிக்கணும் யார் இருக்காங்களா. அதே மாதிரி அன்னோன் பர்சன்ஸ் யாரையும் என்ன சொல்றது கவுண்டர் போர்ஷன்ஸ்லாம் விடக்கூடாது. ஜென்ரலாக ஆஃபீஸ் ப்ரீமிசஸ்லயே அன்னோன் போர்ஷன்ஸ் யாருமே விடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய இடத்துல சொல்லுவாங்க ஏஜென்ட்டையே நீங்க இப்போ ஆஃபீஸ் ப்ரீமிசஸ்ல விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் சில இடத்துல என்ன பண்றாங்கன்னா ஏஜென்டே வந்து ஆஃபீஸ்க்குள்ள வந்துலாம் உட்காந்துருப்பாங்க. அது வந்து ஒவ்வொரு போஸ்ட் மாஸ்டர் அண்ட் அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை பொறுத்து உள்ளது. பட் நமக்கு என்ன பிரச்சனைனா அன்னோன் பர்சன்ஸோ பப்ளிக்கோ எக்காரணத்தை கொண்டு ஆஃபீஸ் ப்ரீமிசஸ்ல என்ட்ரே வரக்கூடாது. அப்படி வந்தாங்கன்னா என்ன ப்ராப்ளம் வரும்னா இதை மாதிரி தான். நீங்க ஒரு எக்ஸஸ் கேஷோ ஏதோ ரெக்கார்டோ வச்சிருந்தீங்கன்னா அவங்க எட்டு போயிருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இதுல பண்ணவே கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. அது யார் டியூட்டினா எல்லாமே போஸ்ட் மாஸ்டர் தான். இந்த மாதிரி வராங்களா போறாங்களா, அப்புறம் எக்ஸஸா கேஷ் எதுவும் வச்சிருந்தா கவுண்டர்ல கலெக்ஷன் ஆயிட்டுனா அதை வாங்கி எங்க கொடுத்துடணும், ட்ரெஷரியில கொடுத்துடணும். அவர் வாங்கி வச்சுக்க முடியாது. நீங்க என்னடா போஸ்ட் மாஸ்டர் சொன்னாலே அவர் வாங்கி வச்சுக்க முடியாது. ட்ரெஷரி பிரான்ச் இருக்கும் பார்த்தீங்களா, உடனே அவர் என்ன பண்ணா ட்ரெஷரி இன்ஃபார்ம் பண்ணி அவங்ககிட்ட அதெல்லாம் மானிட்டர் பண்ணலாம் எவ்வளோ கேஷ் கலெக்ஷன். இப்பெல்லாம் வந்து சாப்ல பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தே தெரியும். அந்த டைம்ல போய் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட எவ்வளோ கேஷ் கலெக்ஷன் பார்த்துடலாம். ஸோ அவங்க கவுண்டருக்கு ஒரு லிமிட் இருக்கும், ரெண்டு லட்சம் தான் ஒரு லட்சம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த லிமிட்டுக்கு போக மீதி உள்ளதை அவங்க ட்ரெஷரை விட்டு வாங்கிட்டு போக சொல்லிடலாம். ஸோ இது வந்து இந்த Volume six part ஒன்ல சொல்றாங்க. தென் இதுல இருபத்தி அஞ்சாவது ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா disposal of records. Disposal of records நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, ப்ரிசர்வேஷன் பீரியடா தான். டிஸ்போசல் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஒவ்வொரு ரெக்கார்டுக்கும் ஒரு ப்ரிசர்வேஷன் பீரியட் இருக்கும். அந்த ப்ரிசர்வேஷன் பீரியட் முடிஞ்ச உடனே என்ன பண்ணணும், அதை நம்ம டிஸ்போசல் பண்ணணும். டிஸ்போசல் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இது நம்ம நிறைய இடத்துல அங்கங்க பார்த்துருப்போம். இதுலயும் கொஞ்சம் இதை சொல்றாங்க. முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து இந்த போஸ்ட் மாஸ்டர் ஆர்டர் புக் சொல்றாங்க. போஸ்ட் மாஸ்டர் ஆர்டர் புக் வந்து அது வந்து மூணு வருஷம் தான் சொல்றாங்க. போஸ்ட் மாஸ்டர் ஆர்டர் புக் இதோட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் ஒன்னுன்னு சொல்லுவோம். எம்எஸ் லெவன் எம்எஸ் டூலாம் பார்த்து எம்எஸ் டூ பார்த்தீங்கன்னா எரர் புக்கு, எம்எஸ் ஒன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் மாஸ்டர் ஆர்டர் புக்கு. இது வந்து ஹெச்ஓ போஸ்ட் மாஸ்டர் வச்சிருப்பாரு, சில எஸ்ஓலையும் சில போஸ்ட் மாஸ்டர் வச்சிருப்பாங்க. அதான் வந்து இதை வந்து போஸ்ட் மாஸ்டர் ஆர்டர் புக்குன்னு சொல்றோம். இதுலயே நம்ம பிஓக்கெல்லாம் போனோம்னா பிஓஎஸ்ஓக்கெல்லாம் போனோம்னா ஐஆர் ஒட்டி வைப்பாங்க. பிஓஎஸ்ஓ ஹெச்ஓலாம் ஐஆர் ஒட்டி வைப்பாங்க. அதையும் நம்ம ஆர்டர் புக்குன்னு தான் சொல்லுவோம். அதோட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் எயிட். இது வந்து போஸ்ட் மாஸ்டர்ஸ் ஆர்டர் புக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எம்எஸ் ஒன்னு. இது வந்து ஆர்டர் புக்குங்கிறது ஐஆர்லாம் ஒட்டி வச்சிருப்பாங்க, அது பேரும் ஆர்டர் புக்கு தான் சொல்லுவாங்க. அது பேர் எம்எஸ் எயிட். இதோட ப்ரிசர்வேஷன் பீரியட் தான் மூணு வருஷம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இதோட ப்ரிசர்வேஷன் தான் மூணு வருஷம். இந்த ஆர்டர் புக் இருக்கு பாத்தீங்களா, இந்த இன்ஸ்பெக்ஷன் ஆர்டர் புக்கு, இதெல்லாம் என்ன பண்ணலாம்னா வீடோர் பண்ணலாம். ஆனா பிஓவோட ஆர்டர் புக்கை மட்டும், பிஓ இருக்கு பாத்தீங்களா, இதோட ஆர்டர் புக்கு மட்டும் ஹெட் ஆஃப் the சர்க்கிள்ல பெர்மிஷன் வாங்கி தான் வீடோர் பண்ண முடியும். Head of the circle head of the சர்க்கிள்ல permission வாங்கி வீடோர் பண்ணக்கூடியதுன்னு ஒரு நாலு நாலு இது இருக்கு. என்னன்னு பார்த்துடலாம். அதை வேணா ஒன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா பிஓ ஆர்டர் புக்கு.
பிஓ ஆர்டர் புக்கு. ரெண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் லெட்ஜர் போடுவாங்க, லெட்ஜர்னு சொல்லுவாங்க. அது வந்து பைண்டர்னு சொல்லி சொல்லுவாங்க, இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் லெட்ஜர். இது இன்னமும் நிறைய நீங்கள் எஸ்ஓஸ்லாம் போனீங்கன்னா இதெல்லாம் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வீடியோ பண்ண முடியாம, ஏன்னா ஹெட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கணுங்கிறதுனால நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா வீடியோ பண்ணாமல் வச்சிருப்பாங்க. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரக்டர், அதாவது பிஎஃப் ஃபைல் சொல்லுவாங்க. பிஎஃப் ஃபைலு அப்ஸ்காண்டர் ஆனவங்க அஃபீஷியல்ஸ் இருப்பாங்களா, அவங்க அப்ஸ்காண்ட் ஆயிருப்பாங்க, அப்ஸ்காண்ட் காணாமல் போயிருப்பாங்க. இப்போ அவங்களோட ஃபைலை போய் நம்ம வந்து வீடியோ பண்ண முடியாது. அந்த மாதிரி எதுவும் இருந்ததுன்னா அதையும் நம்ம வந்து ஹெட் ஆஃபீஸர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் நம்ம அதை வீடியோ பண்ண முடியும். அப்புறம் ஏதாவது என்கொயரி not complete ஆகல, அதாவது இப்போ என்கொயரி வந்து நடந்துகிட்டு இருக்கும், என்கொயரி கம்ப்ளீட் நடந்துட்டு இருக்கும், அந்த மாதிரி ஏதாவது பண்ண இருக்கு, அதை வீடியோ பண்ணாலும் ஹெட் ஆஃபீஸர் வாங்கணும். Pending enquiry papers, pending complaint or enquiry papers வச்சுக்கோங்க. Complaint for enquiry papers. இதுக்கெல்லாம் தனித்தனியாக ப்ரிசர்வேஷன் பீரியட் இருந்தால் கூட ஹெட் ஆஃபீஸர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் இதெல்லாம் வீடியோ பண்ணணும். நம்ம இதில் பார்த்துருக்கோம் நாமினல் ரோல் வந்து பெர்மனன்ட் ரோல், இதை நம்ம அப்பயே பார்த்துட்டோம். நாமினல் ரோல் வந்து வீடோட்டே பண்ணக்கூடாது, அது வந்து பெர்மனன்ட் எப்போவுமே ஆல்வேஸ் கெப்ட் என்ன சொல்றது ப்ரிசர்வேஷனில் தான் வச்சிருக்கோம். ஏன்னா எப்போனாலும் நம்ம அதை பார்க்கறதுனால. அப்புறம் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிஜிஸ்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வால்யூம் சிக்ஸ் பார்ட் ஒன்ல இப்போ என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அது சம்மந்தமாக உள்ளது மட்டும் தான், த்ரீ இயர்ஸ் தான். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிஜிஸ்டர் வந்து த்ரீ இயர்ஸ். அப்புறம் புக் ஆஃப் ப்ரிலிமினரி ரிசிப்ட் சொல்லி சொல்லுவாங்க. Book of preliminary receipt, preliminary receipt அப்படின்னா என்ன அர்த்தம்னா பிஓட எஸ்பி டுவெண்ட்டி சிக்ஸ் அதான் புக் ஆஃப் ப்ரிலிமினரி வேற ஒன்றும் இல்லை. அது எத்தனை மூணு வருஷம், த்ரீ இயர்ஸ். அது மாதிரி special error book three years. இதெல்லாம் இதில் உள்ளது. இப்போ வால்யூம் சிக்ஸ் பார்ட் ஒன்ல உள்ளது. ஸோ இதான் முக்கியமான இது. நிறைய இருக்குது, பட் ரொம்ப டீட்டெயிலாக போகணும்னா இதை மட்டும் என்னன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இதோட வால்யூம் சிக்ஸ் பார்ட் ஒன்ல ஒரு பாதி போர்ஷன் முடிச்சிருக்கோம். இன்னும் மீதி போர்ஷனை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். அனைவரும் தொடர்ந்து இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.